தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், மக்களின் நாயகன் நமது கேப்டன் அவர்களுடைய நல்லாசியுடன் இன்றைக்கு கிருஷ்ணகிரியில விவசாய பெருமக்களுக்காக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்று கூடி மா விளைச்சலுக்கு உரிய விலை கிடைக்க வேலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இங்கு வந்திருக்கிறேன். இன்னொரு இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது மாவட்ட செயலாளர் சின்ராஸ் அவர்களுக்கும், முருகேசன் அவர்களுக்கும், ராமசுவாமி அவர்களுக்கும், இப்பொழுது மண்டல பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் டாக்டர் இளங்கோவன் அவைத்தலைவர் அவர்களுக்கும், எங்களது நம்மளுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களுக்கும், இங்கு மாவட்ட பொறுப்பாளராக அறிவிச்சிருக்கும் நிஜாமுதீன் அவர்களுக்கும், தொகுதி பொறுப்பாளர்களுக்கும், மகளிர் அணியினுடைய மாநில மகளிர் அணி செயலாளர் மாலதி அவர்களுக்கும், இந்த மேடையிலே என்னுடன் நிற்கும் நமது மாவட்ட கழக செயலாளர்கள், அதாவது தருமபுரி, வேலூர், சேலம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும், விவசாய சங்க தலைவர் அவர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் ஒன்றியம், நகரம், பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், என் அன்பு சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள், என் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் தேமுதிக சார்பாகவும் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது கட்சி கூட்டம் கிடையாது. இது யாருக்காக வந்திருக்கோம்? நம்ம விவசாய மக்களின் உரிமைக்காக, நம்ம விவசாய மக்களை காக்க வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரிக்கு நான் வருவது இது என்ன முதல் முறையா? எவ்வளோ வாட்டி வந்தாச்சு, தலைவர் கூடயே வந்திருக்கேன், தேர்தல் நேரம் வந்திருக்கேன், மக்களுக்காக மக்கள் பணி திருமண விழாக்கள் என்று எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம வந்திருக்கோம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நம் விவசாயிகள், ஏன்னா நம்ம விவசாயிகள் தான் நம்மளுக்கு எஜமானர்கள். அவங்க சேத்துல காலை வச்சாதான் நாம சோத்துல கைய வைக்க முடியும். விவசாயிகள் யார்? கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி தான் விவசாயிகள். இந்த இடத்துல ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கிரீன் ட்ரெஸ் போட்டு கிரீன் துண்டு போட்டு நான் வந்திருக்கேன்னா ஒட்டுமொத்த விவசாயிகளின் அடையாளமாக இங்க இந்த மேடையில நின்றிருக்கேன்.
நானும் சரி கேப்டனும் சரி விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு பதிய வைக்கிறேன். விவசாய குடும்பத்துல பிறந்து நாங்களும் மா விளைச்சல், கரும்பு விளைச்சல், நெல் விளைச்சல் எல்லாத்தையும் பார்த்து ஒரு கிராம பெண்ணா என்னைக்கு படிச்சு முடிச்சு சென்னையில நம்ம அன்பு தலைவரின் மனைவியாக இன்னைக்கு உங்கள் அண்ணியாராக இங்க நான் இருக்கிறேன் என்றால், விவசாயிகளுக்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன் என்றால், அடிப்படையில் நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்தான் என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த விவசாயிகள் வாழ்ந்தாதான் இங்க நம்ம நாடு வாழ்ந்ததா இருக்கும். தமிழ்நாடே இன்னைக்கு விவசாயிகள் பூமி, நமது முதுகெலும்பு தமிழ்நாடுல விவசாயம், விவசாயம், விவசாயம் தான். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். தலைவர் அவர்கள் மன்றத்துல இருந்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு மக்களுக்காக 20 வருஷமா நம்ம உழைத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் தான் எஜமானர்கள், நீங்கள் தான் ஒரு நல்ல தீர்ப்பு தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு என்றாலே முக்கணி, எது? மா, பலா, வாழை, இந்த முக்கணிகளும் விளைகின்ற ஒரு பூமி, புண்ணிய பூமி நம் தமிழ்நாடு. அதுக்கான சீசனும் இப்பொழுதுதான். இங்க மாவிளைச்சல், கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி எல்லாம் பார்த்தோம்னா அங்க பலா, வாழை தமிழ்நாடு முழுக்க விளைச்சல் இருக்கு. எனவே இதெல்லாம் நல்லா வந்தாதான் விவசாயிகள் நல்லா இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு விளைவிக்கிறதுக்கு உரிய விலையே கிடைக்கல. விலையே இல்லாதப்ப அவங்க எப்படி வாழ்வாதார நிலைநாட்ட முடியும்? அதற்கான தீர்வை அரசு உடனடியாக நிச்சயமாக கொண்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அவங்க விளைவிச்ச அந்த விளை பொருளுக்கு எந்த விலையும் கிடைக்கல. நான் ஒரு ஷார்ட்டா ரமணா பாணியில புள்ளி விவரத்தோட இன்னைக்கு நம்ம விவசாயிகளின் நிலைமைய கட்டாயம் ஒரு 5 நிமிஷம் உங்களுக்காக நான் பேசணும். ஏன்னா நம்ம இங்க இருக்கிறது யாருக்காக? விவசாயிகளுக்காக. ஒரே ஷார்ட்டா சொல்றேன். கிருஷ்ணகிரி மொத்தம் 5143 சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டது நம்ம கிருஷ்ணகிரி. அதுல பயிர் செய்வது நெல்லு, தக்காளி, காய்கறிகள், கேழ்வரகு. அதுல மா விளைச்சல் மட்டும் 30,017 ஹெக்டேர் மா விளைச்சல் மட்டும் இங்கு நடக்கிறது. அந்த மாம்பழ உற்பத்தி செய்யும் ஒரு மாங்கனி நகரமாக இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாறப்பட்டிருக்கிறது என்றால் அது நமது விவசாயிகளுக்கு கிடைத்த பெருமை. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க நஷ்டமாயிடுச்சு நஷ்டமாயிடுச்சுன்னு. நாங்களும் மாந்தோப்பு வச்சிருக்கோம், தலைவரோடது கரணி புத்தூர்னு கும்மிடி பூண்டில இதே நிலைமை தான் அங்கேயுமே, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மாமரத்தை விளைவிச்சு அது வரணும்னு என்னெல்லாம் செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மருந்து அடிக்கணும். பூ மேல் காய் மேல் என்று மருந்து அடிக்கணும். அப்பதான் பூ பூக்கும், அதுக்கப்புறம் அது காயாகும். அது மட்டுமே மருந்து அடிக்க 30,000 ரூபாய் செலவாகும். ஒரு ஏக்கருக்கு 6,000 டன் வந்து மா விளைச்சல் என்றால் அறுவடை செய்கின்ற கூலி 6,000, வண்டி வாடகை 5,000. அப்போ மொத்தம் ஒரு விவசாயிக்கு 41,000 ரூபாய் செலவாகுது. ஆனா அதை நம்ம விற்கிற விலையை பார்த்தா ஒரு டன் மாம்பழம் 3,000க்கு தான் போகுதுங்க. அப்படி பார்த்தா ஒரு மொத்த 18,000 செலவு, 41,000 தான் அவங்களுக்கு வரவு. அப்ப மா விளைச்சல்ல 30,000 ஒரு 6,000 5,000 சேர்த்தா 41,000 நமக்கு செலவு. ஆனா நமக்கு வருமானம் வந்து ஒரு 3,000 ஒரு டன்னுனா 6,000 ரூபாய் அப்படி போட்டா கூட 18,000 ரூபாய் தான் நமக்கு வருமானமே வருது. இதுல குத்தகைக்கு எடுத்துட்டு நிறைய பேர் மா விளைச்சல் பண்ணுவாங்க. அவர்களுடைய செலவு 71,000 ரூபாய், அவங்களுக்கு நஷ்டம் 53,000 ரூபாய் ஆகுது. அப்போ ஒட்டுமொத்த விவசாயிகளின் வாழ்க்கை பார்த்தோம்னா வரவு 18,000, செலவு 41,000, நஷ்டம் 23,000. மா விளைச்சலில் இதான் கணக்கு. வரவு எட்டனா, செலவு பத்தனா, கடைசியில் மிஞ்சியது ஒன்றும் இல்லை. அதே தான் இன்னைக்கு நெல்லு நம்ம எடுத்துக்கிட்டா உரம் போட 1350, அதனுடைய பொட்டாசியத்துக்கு 1500, நெல்லோட விலை 1300. இன்னைக்கு உரம் போட்டு அது விளைச்சல் கொடுத்து காப்பாத்தி அதை வந்து அறுவடைக்கு வரும் பொழுது அதுலயும் இன்னைக்கு விவசாயிகளுக்கு நஷ்டம் தான் ஏற்படுது. முன்னொரு காலத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மானியம் கொடுத்தாங்க. இப்ப மானியமும் மத்திய மாநில அரசுகள் தருவதில்லை. அதை இந்த கூட்டத்தின் மூலம் நம்ம கடுமையா கண்டிக்கிறோம். இங்க RKB KRB அணைன்னு ஒரு அணை இருக்கு. KRB அணை அது நம்ம காமராஜர் காலத்துல கட்டப்பட்ட அணை. அதுக்கப்புறம் எவ்வளவோ ஆட்சிகள், எவ்வளவோ முதல்வர்கள் எல்லாரும் இருந்தும் அதுக்கப்புறம் ஒரு டேம் கூட இங்க கட்டல. ஆனா ஒரு விஷயம் உண்மையிலே தலை குனிஞ்சு நான் சொல்றேன், அந்த டேம இன்னும் தூர்வார கூட செய்யல இங்க அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர்கள். ஆனா மக்கள் காசை மட்டும் டன்னு டன்னா தூர் வாரிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு கிருஷ்ணகிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கனிம வளம் அதிகம். இங்க இருக்கிற மாதிரி கிரானைட் எங்கேயுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு அரசு கொடுத்த அளவை விட பல மடங்கு அந்த கனிம வளத்தை, கிரானைட்டை கொள்ளடிச்சு ஆளும் கட்சியினரும் ஆண்ட கட்சியினரும் மக்களையும் நாட்டையும் வஞ்சிக்கின்ற ஒரு நிலைமையை நாம கிருஷ்ணகிரியில பார்க்க முடிகிறது. எனவே அதை எல்லாம் நைட்டோட நைட்டா காவல்துறையோட அனுமதியோட பக்கத்து ஸ்டேட்டுக்கு கடத்திக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் சொல்றதுதான் எனக்கு ஞாபகம் வருது.
கேப்டன் சொல்றதா ஞாபகம் வருது. அட பாவிங்களா, எவ்வளவுதான் கொள்ள அடிப்பீங்க, அளவே இல்லையா? கொள்ள கொள்ள கொள்ளையோ கொள்ளனா பாருங்க என் தாய் குலங்களை எல்லாம் இன்னைக்கு அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்களா, வருமானத்தை பார்ப்பாங்களா? இங்க மல்லிப்பூ வந்து இன்னைக்கு அறுவடை செய்யற நாள், அதை எல்லாத்தையும் விட்டுட்டு கூட கேப்டனுக்காக தேமுதிகவுக்காக வந்து நிக்கிறாங்கல்ல. இதுதான் உண்மையான ஜனநாயகம், இதுதான் மக்கள் சக்தி. அதனால இன்னைக்கு மல்லிப்பூ அதிகமா விற்பனை. தலைவர் சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு சென்ட் ஃபேக்டரி அமைச்சு தரோம். ஆனா நீங்க வாய்ப்பே கொடுக்கலையே கேப்டனுக்கு. அதனால அந்த வாய்ப்பை நீங்கள் தாருங்கள். உறுதியாக பெண்களுக்கு கஷ்டப்படாம உங்களுக்கு தொழிற்சாலைகளை அமைத்து உங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி நிச்சயம் தேமுதிக மக்களுக்கு துணையாக நிற்கும் நான் சொல்றேன். இங்க கூட்டுறவு வங்கியில நம்ம பார்த்தோம்னா நகை கடன் முன்ன கொடுத்தாங்க, இப்ப கேட்டா நிதி இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு லோன் கொடுத்தாங்க சுய உதவிக்கு, இப்ப கேட்டா நிதி இல்லைங்கிறாங்க. அப்ப எங்க போகுது நிதி எல்லாம்? யோசிப்பாங்க நீங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேர்ல இருக்கிற நிதியெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணாலே ஒரு வருஷத்துக்கு பட்ஜெட்டே போடலாம். அந்த நிதியெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு கொடுங்க. 7 முறை ஆட்சி, 8 முறை ஆட்சியின் பெருமை பேசுபவர்கள் அந்த நிதியை மக்களுக்கும் ஒதுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நிலத்தடி நீர் இங்க மத்திய அரசு வன்மையா கண்டிக்கிறோம். அதுக்கும் வரி போடுறாங்க. எதுக்கு போடுறீங்க வரி? கட்டபொம்மன் மாதிரி தான் நம்ம கேட்கிறோம். மஞ்சள் அரைத்தாயா என் குல பெண்களுக்கு நீ சேவை செய்தாயா? நிலத்தடி நீருக்கு எதுக்கு நீங்க வரி போடுறீங்க? இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். மா விவசாயிகள் வாழ்க்கை மிக மிக கேள்விக்குறியா இருக்கு. எனவே அரசு ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்க மாம்பழ தொழிற்சாலைகள் அதிகம் வரணும். அது மட்டும் இல்லாம மாமர விவசாயிகளையும் மற்ற விவசாயிகளையும் இந்த அரசு காப்பாற்றணும். இதெல்லாம் செய்யறதை விட்டுட்டு முதலமைச்சர் ஒரு கடிதம் போடுறாரு. யாருக்கு? பிரதமருக்கு. என்னன்னு? நான் இங்கு சுகம், நீங்கள் அங்கு சுகமா? உடனே அவர் ஒரு பதில் கடிதம் போட்டு போடுறார். யாருக்கு? முதல்வருக்கு. நான் இங்கு சுகம், நீங்கள் சுகமா? கடிதம் போட்டாங்க, நம்மளும் ஒரு பதில் கடிதம் போட்டுருவோம், இது எதுக்குன்ட்டு. இவங்களே மாறி மாறி கடிதம் போட்டுக்கிட்டே இருக்கட்டும், அப்ப மக்கள் எங்க போவாங்க? கடிதம் போடுவதை விட்டுட்டு மக்கள் பிரச்சனையில கவனம் செலுத்தணும்னு மத்திய மாநில அரசுகளை நான் கேட்டுக்கிறேன். சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறி, காவல்துறை ஏவல் துறையா மாறி இன்னைக்கு லாக்அப் கொலைகள் நிறைய நடக்குது. அதை கண்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
அதே மாதிரி இன்னைக்கு லோக்கல்ல பார்த்தோம்னா ஏகப்பட்ட பிரச்சனை. இது எல்லாத்தையுமே இந்த அரசு நிச்சயமாக சரி செய்யணும்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த எல்லாருக்கும் நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாரும் கீழே இறங்காதீங்க, அண்ணியார் மட்டும் கீழே இறங்கட்டும். யாரும் கீழே இறங்காதீங்க, தயவு செஞ்சு வழி விடுங்க. அண்ணியார் வர்றாங்க, மேல இருக்கும் யாரும் கீழே இறங்காதீங்க. இப்போது மாநில விவசாய சங்க தலைவர் ராமகவுண்டர் ஐயா அவர்கள் கழக பொதுச் செயலர் அண்ணியார் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். அண்ணியார் முன்னாடி வர்றாங்க, அண்ணியார் முன்னாடி வர்றாங்க, தயவு செஞ்சு வழி விடுங்க. யாரும்
தயவு செய்து அந்நியார் அவர்கள் இப்ப பேசுறாங்க, கோஷம் போடுறாங்க, தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
இப்போ ஆர்ப்பாட்டம் நம்ம போட போறோம். தாய்க்குலங்கள் எல்லாம் என்னோட சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம், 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 விவசாயிகளுக்காக ஆர்ப்பாட்டம், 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 மாவுக்கு உரிய விலை கிடைக்க ஆர்ப்பாட்டம், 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 மாவிளைச்சலுக்குரிய விலை கிடைக்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். கேட்கிறோம், கேட்கிறோம், எங்கள் உரிமையை கேட்கிறோம், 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 மாம்பழ விளைச்சலுக்கு உரிய விலையை கேட்கிறோம். காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், விவசாயிகளை காப்பாற்றுங்கள், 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 உங்களுக்கு வாக்களித்தவர்களை காப்பாற்றுங்கள். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
நல்லவர்கள் லட்சியம், நல்லவர்கள் லட்சியம், நல்லவர்கள் லட்சியம். நன்றி, வணக்கம்.
அண்ணியார் அவர்கள் கொஞ்சம் தயவு செய்து வழி விடுங்க. தயவு செய்து.
இங்கே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் சங்கம் சார்பாக.
இங்கு தேசிய.